Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான க்ளீன் டிப்ஸ் அண்ட் கிச்சன் டிப்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ எல்லா இல்லத்தரசிகளுக்கும் ரொம்ப கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் வந்து நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்காக ஒரு சின்ன ஒரு தட்டு இருந்தால் எடுத்துங்க. அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு சொல்யூஷன் இருந்தாலே போதும். சூப்பராக பார்த்திங்கன்னா நம்ம அழகாக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஸோ நம்ம வீட்டில் ஒரு சில பகுதியெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கரை படிஞ்சிருக்கும். முக்கியம் பார்த்திங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு சில கார்னர்லாம் வந்து ரொம்ப பிளாக் பிளாக்காக இருக்கும். அந்த இடத்துல வந்து எப்படி சுலபமாக வந்து க்ளீன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த சுவிட்ச் பாக்ஸ் எந்த அளவுக்கு கரை படிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கு வந்து சாஃப்டான ஸ்க்ராட்ச் இருந்தால் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை அந்த சுவிட்ச் பாக்ஸுக்கு மேலே இந்த மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு தேய்ச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா இது பார்க்கும்போதே தெரியுதுங்களா, ரொம்ப வந்து ஹார்டாக இருக்குது. இந்த அழுக்கெல்லாம் வந்து லைட்டாக நம்ம தேய்ச்சாலும் போதும், போகாது. ரொம்ப ஒரு பெரிய சொல்யூஷன் வந்து போட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ரெண்டு பொருளை வச்சு சூப்பராக பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ரொம்ப அதிகப்படியாக கரை படிஞ்சிருக்கனால நான் ரெண்டு ஷிஃப்ட்டாக வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்தேன். ஸோ எந்த அளவுக்கு சூப்பராக பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு எந்த அளவுக்கு கரை போயிருக்கு பார்த்தீங்களா. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ள ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க மெயின் பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ்லாம் வந்து கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு செய்யுங்க. இப்போ பாருங்கள், ஓர பகுதியில் தேய்ச்சதுக்கப்புறம் வந்து சென்டராகவே வந்து ரெண்டு ஷிஃப்ட்டாக வந்து நான் வந்து தேய்ச்சி எடுத்தேன். நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எப்படி இருந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு வந்து கரை ரொம்ப அழுத்தம் படிஞ்சிருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் வந்து நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நல்லா அழகாக சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி குட்டி குட்டி கவர்ஸ்லாம் வந்து நிறையா இருக்கும். ஆனால் வேணும் போது நம்ம தேவைப்படும் போது கிடைக்காது. அதே சமயத்தில் நம்ம இந்த மாதிரி வச்சாலும் ஒரு மாதிரி குப்பை படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இதை அழகாக வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறேன். அப்போ வேணும் போது நம்ம அழகு நம்மளோட தேவைக்கு பார்த்திங்கன்னா அழகாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி ஃப்ளாஸ்க் பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து இந்த கவரை இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ஒன் பை ஒன்னாக போட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கனமான கவர் இருந்தால் எடுத்துங்க. அதை வந்து ரெண்டாக மடிச்சுட்டு சென்டராக வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணால் போதும். வீடியோவில் நான் காட்டின மாதிரியே செய்யுங்க. ஸோ இப்போ பாருங்கள், அவ்வளோதான். உள்ளே இருக்க அந்த வாட்டர் பாட்டில் எடுத்துடலாம். ஸோ இப்போ இதை இந்த கவர்லாம் உள்ளுக்கு இந்த மாதிரி லைட்டாக வந்து புஷ் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி கிச்சனில் இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். எப்போல்லாம் நம்மளுக்கு கவர் தேவைப்படுதோ அழகாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது இந்த மாதிரி நம்ம வைக்கிறனால இடமுமே நீட்னஸாக இருக்கும். நம்மளுக்கு வேணும் போது நம்ம அழகாக கவரை எடுத்துக்கலாம்.
அடுத்த டிப் பாருங்கள், நம்ம இந்த மாதிரி சார்ஜெல்லாம் போட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா, அதாவது இந்த மொபைல் வைக்கிறதுக்கு சம்டைம் வந்து இடம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த சார்ஜர் ஒயருக்கு மேலே இந்த மாதிரி ஃபோன் வைக்கிறனால நம்ம கை தவறி கீழே விழுந்துரும் தெரியாமல். ஸோ அதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வீட்டில் மாஸ்க் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த மாஸ்க்கை வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரியே போடுங்க. ஃபஸ்ட்டு அந்த ஒயரை எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி அந்த அடாப்டரில் வந்து அந்த மாஸ்க்கை இந்த மாதிரி சொருகி விட்டதுக்கப்புறம் ஒயரை சொருகிட்டு இந்த மாதிரி நீங்கள் சார்ஜ் போட்டிங்க அப்படின்னா மொபைலுமே கீழே விழுகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து கோதுமைலாம் கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கி வைப்போம். அந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது வண்டு பூச்சி இந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்கிறேன். இந்த மாதிரி பாக்ஸில் வந்து நீங்கள் கொட்டி வச்சுக்கோங்க அந்த மாவை. கொட்டினதுக்கப்புறம் வந்து இதில் வந்து 2 பிரியாணி இலை, இந்த மாதிரி இலை வந்து சின்ன சின்ன துண்டாக போடாதீங்க, இந்த மாதிரி பெரிய இலையாக இருந்தால் போடுங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடிய இந்த மாவில் வந்து வண்டு பூச்சி எதுவுமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் பண்ணுறேன், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, அரிசி பருப்பு ஸோ இந்த மாதிரி ஐட்டங்களும் நீங்கள் போட்டு வைக்கலாம். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டைம் சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து பலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி, புதினா, கீரை இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைனர் இருந்தால் எடுத்துக்குங்க. ஸோ இப்போ இந்த ஹோல்ஸ்குள்ளே அந்த புதினா இலையை இந்த மாதிரி குத்துனதுக்கப்புறம் வந்து லைட்டாக இழுத்திங்கனாவே போதும். அழகாக பார்த்தீங்கன்னா இலை தனியாக கனெக்ட் ஆயிரும், குச்சி தனியாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி தனியாக கலெக்ட் ஆகும்போது அழகாக இதில் நம்ம வாஷ் பண்ணி அப்படியே வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு குச்சியுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் சின்ன பிள்ளைங்க கிட்ட சொன்னால் கூட அழகாக அவங்களே கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க. வேலையுமே வந்து சுலபமாக முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு க்ளீன் டிப்ஸ் பாருங்கள். நம்ம பொதுவாக நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி ஆயில் டிஸ்பென்சர்லாம் இருக்கும். ஸோ இது உள்ளுக்கு வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ப்ரஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தேவைப்படும். ஸோ இந்த மாதிரியான ஆயில் டிஸ்பென்சருக்கு வந்து அழகாக க்ளீன் பண்ணுற டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சமாக வந்து நம்ம பாத்திரம் கழுவோம்ல, அந்த டிஷ்வாஷ் லிக்விட் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக அரிசி, நம்ம ரேஷன் அரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் பாருங்கள், கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விடும் கொஞ்சமாக வந்து ரைஸ் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துற வேண்டாம், லைட்டாக மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி குலுக்கிக்குங்க. இந்த மாதிரி பண்ணுறனால உள்ள வாட்டர் பாட்டிலுக்குள்ளே நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகி வரும். அது மட்டும் இல்லை, அடிப்பகுதியெலாம் ரொம்ப ஒரு மாதிரி அழுக்கு படிஞ்சிருக்கும்ல பொதுவாக ஆயில் பாட்டிலாம் வந்து, ஸோ அந்த இடமே வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ பாருங்கள், லைட்டாக நான் வந்து டிஷ்வாஷ் போட்ட பாட்டிலுக்கும் அரிசி போட்டு டிஷ்வாஷ் போட்ட பாட்டிலுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். கீழ் பகுதியில் எந்த அளவுக்கு அழுக்கு படிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி அழகாக நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக வந்து ப்ரெஷ்ஷே கூட தேவையில்லை, அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் மெயின் வந்து இந்த கேரட்டு, பீட்ரூட் இதெல்லாம் வந்து நம்ம வாங்கி 3 நாள் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ஒரு மாதிரி வந்து வதங்கின மாரி ஆயிரும் கொல கொலன்னு. இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால் கட் பண்ணவும் முடியாது, கிரேட்டரில் வச்சு துருவவும் முடியாது. ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கனாவே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா காய்கறி வாங்கும் போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே பாருங்கள், மேலே அழுத்துறேன் எந்த அளவுக்கு ஹார்டாக இருக்குது பார்த்தீங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸை பார்க்கலாம். ஸோ நம்ம வீட்டில் பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு சில டைமில் வந்து அதிகமாக வந்து இஞ்சி பூண்டு உரிக்க வேண்டிய வேலை இருக்கும். அதே போல் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பூண்டு உரித்து வச்சாலும் சரி, நம்ம டைரெக்டாக வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம அப்படியே வைக்காமல் ஸோ இந்த மாதிரி பாக்ஸில் வந்து போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் வந்து எந்த தண்ணியுமே இருக்கக்கூடாது, மெயினு ட்ரையாக இருக்கணும். இதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி மட்டும் சேர்த்துக்குங்க. ஸோ சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஒன்றோட ஒன்று வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கணும். ஸோ இதே போல் தான் நீங்கள் இஞ்சிக்குமே வந்து இஞ்சியெல்லாம் வந்து நல்லா தோல் வந்து சீவுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மஞ்சள் தூளில் வந்து ஊற வச்சதுக்கப்புறம் வந்து தோல்லாம் நீக்கினதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்படியே வந்து பாக்ஸில் வந்து போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா கூட இஞ்சியுமே வந்து நல்லா நீண்ட நாட்களுக்கு இருக்கும். பூண்டு பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தோல் உரிச்சதுக்கப்புறம் வந்து நல்லா ட்ரை பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆகிற மாதிரி காத்தோட்டமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா நல்லா நீண்ட நாட்களுக்கு இருக்கும். அதே போல் நம்மளோட கிச்சன் ரூமில் ஒரு சில பொருட்கள், மல்லிகை சாமான் பொருட்கள் வந்து கபோர்டில் ஒரு சிலர் வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம எப்பொழுதுமே வந்து க்ளோஸ் பண்ணி வைப்போம். க்ளோஸ் பண்ணி வைக்கும்போது அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு வித ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து பட்டையை வந்து நல்லா வந்து தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இந்த மாதிரி நம்ம டானிக் பாட்டில் மூடி இருக்கோம்ல, அது இல்லை நார்மலாக குட்டி மூடி எதனா வாட்டர் பாட்டில் மூடி இருந்தாலும் சரி, ஸோ அதில் வந்து கொஞ்சமாக வந்து அந்த பட்டைத்தூளை போட்டு நம்ம இந்த மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு சில பருப்பு ஐட்டம்லாம் ஸ்டோர் பண்ணுவோம்ல இந்த மாதிரி கபோர்டுக்குள்ளே, அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாவே போதும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி சின்ன வெங்காயம்லாம் வாங்கணும் அப்படின்னா சீக்கிரமாக வந்து சட்டுன்னு ஒரு சில டைமில் வந்து அழுகிரும். ஸோ எப்பொழுதுமே வந்து சின்ன வெங்காயம்லாம் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக ஒட்டியிருக்கோம்ல, அதை வந்து நல்லா இந்த மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருங்க. இந்த இடத்துல அதாவது சென்டராக வந்து ரெண்டுமே ஒட்டி இருக்கனால இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டுருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம வாங்கிட்டு வரக்கூடிய வெங்காயத்தில் எதனா முளைச்சி இருந்துச்சு அப்படின்னா அந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிடுங்க எடுத்து. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மற்ற வெங்காயமே வந்து முளைச்சி வர ஆரம்பிச்சிரும். அதே போல் வெங்காயம்லாம் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வெயிலில் ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் நீங்கள் வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் நீண்ட நாட்களுக்கு இருக்கும். மெயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப குப்பையெல்லாம் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே வந்து அதாவது ரொம்ப தோல்லாம் நீக்காமல் அந்த குப்பைங்களை எக்ஸ்ட்ரா வரும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நீக்கினு இந்த மாதிரி வெயிலில் வச்சு எடுத்திங்கனாவே போதும், சூப்பராக இருக்கும் வெங்காயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்கள் வீடுகள்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் எனக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நம்மளோட சேனலுக்கு கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.